வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மாணிக்காபுரத்தில் 3 சைட்டு, 3 சைட்டுமே இணைஞ்ச மாதிரி சைட்டுங்க. தார் ரோட்டு மேலே கார்னராக அமைஞ்சிருக்குதுங்க. அதுதான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்துலேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் மாணிக்காபுரம் ஊராட்சி அமைஞ்சிருக்குதுங்க. அங்கே தான் கருப்பண்ணசாமி நகர் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அங்கே தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாங்க. தண்ணீர் வசதி, DTCP approved, தார் ரோடு, கார்னர் சைட்டு, செம்மண் பூமி, வடக்கு மேற்கு பார்த்த சைட்டு, இந்த மாதிரி சிறப்பம்சங்கள் வாய்ந்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள், இந்த சைட்டு தாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. நல்ல டீசெண்டான ஏரியாவில், விஐபி ஏரியாவில் சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு மேலேயே சைட் இருக்குதுங்க. பாருங்கள், வடபுறம் இருக்கக்கூடிய தார் ரோடை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது 30 அடி ரோடுங்க. மேற்புறம், அதாவது மேற்கு பார்த்து, அதுவும் தார் ரோடுங்க. அது 25 அடி ரோடுங்க. கார்னர் சைட்டுங்க. இந்த சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அருமையான சைட்டுங்க. நல்ல செம்மண் பூமி, காற்றோட்டமான ஏரியா. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு நல்லா பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. மொத்தம் 3 சைட்டுங்க. 3மே வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. சைட்டோட அளவு 30க்கு 60, 1800 ஸ்கொயர் ஃபீட்டு, 4.25 சென்ட்டுங்க. 3 சைட்டு இதே அளவு தானுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 3,40,000 ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.